அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, உலகில் உள்ள பல இடங்களில் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு பெரிய பெரிய கூட்டங்கள் செயல்படுவதை பார்க்கிறோம். ஆனால் அந்த கூட்டங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் தூசியை விட ஆக பலவீனமான கூட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வினுடைய ஒளி இந்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம், இதை தங்களுடைய வாய்களினால் ஊதி அணைத்திட எண்ணுகிறார்கள். ஆனால் அது முடியாது. அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தை விரிவுபடுத்துவான், பெரிதுபடுத்துவான், அதை வளர்த்தே தீருவான் என்று திருமறையின் வாயிலாக அல்லாஹ் பேசித் தருகிறான். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உலகில் மிக வேகமாக வேகமாக வளர்ந்து வருகிற மார்க்கமாக இந்த இஸ்லாம் திகழ்கிறது என்ற ஒரு கருத்தை நம்மால் காண முடிகிறது. அமெரிக்கா வாஷிங்டனில் உள்ள பியூ ரீசர்ச் சென்டர் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆய்வு மையம், இது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், இது ஒரு லாப நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஆய்வு மையம் அல்ல. உலக நாடுகளில் நிலவுகிற சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், மத கருத்துக்கள், மக்களினுடைய மக்கள் தொகை பெருக்கம், எந்த மதத்தில் எத்துணை சதவீத மக்கள் இருக்கிறார்கள், முன்பு எவ்வளவு இருந்தது, இப்பொழுது எவ்வளவு ஆகியிருக்கிறது, வருங்காலத்தில் எவ்வளவாக அந்த மதம் விரிவடையும் என்பது குறித்த பொதுநலன் குறித்த பல்வேறு ஆய்வுகளை ஆய்வு செய்து வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்களுடைய கணிப்புப்படி மக்கட்தொகை கணிப்பு 2010 2025 என்ற தலைப்பிலே வெளியிட்ட அறிக்கைகளில் நாம் காண முடிகிறது, இந்தோனேஷியாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா இஸ்லாமிலே முதலிடம் வகிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்தோனேஷியா தான் உலகத்தில் இஸ்லாமிய மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடு. ஆனால் 2010-25 அந்த ஆய்வின்படி, அதாவது 2010 2025 அந்த ஆய்வின்படி அவங்க ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க, இந்தோனேஷியாவை பின்னுக்கு தள்ளி இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்த விஷயத்திலே இந்தியா முதலிடம் வகிக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நமது இந்திய நாட்டிலே முஸ்லிம்களினுடைய மக்கள் தொகை அதிகரித்து வருவதாக அந்த ஆய்விலே நாம் காண முடிகிறது. 2010 நிலவரப்படி இந்திய மக்கள் தொகையில் குறிப்பாக முஸ்லிம்கள் 14.4% இருக்கின்றனர். அதாவது 2010 நிலவரப்படி, அந்த கணக்குப்படி. 2050ஆம் ஆண்டு இது எப்படி மாறும் அப்படின்னு சொன்னால் 18.4% உயரும் என்று கூறுகிறார்கள். அதாவது 2050இல் 311 மில்லியன் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் வசிப்பார்கள். அதாவது 31.1 கோடி முஸ்லிம்கள் இந்தியாவில் இருப்பார்கள், அதிகமாக இருப்பார்கள்.
பாகிஸ்தான் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்படும். அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் இப்பொழுது 273 கோடி இருக்கிறாங்க, அதாவது 27.3%. இந்தோனேஷியா அது மூன்றாவது இடத்திற்கு வந்துவிடும். 257 மில்லியன் இஸ்லாமியர்கள் அங்கு வசிக்கிறார்.
நல்லோர்களே, என்னதான் இஸ்லாமிய எதிர்ப்பு உலகமெங்கிலும் வலுத்து வந்தாலும், இஸ்லாமிய மக்களை இவர்கள் கொன்று குவித்தாலும், அல்லாஹு தாலா தன்னுடைய மார்க்கத்தை, தாம் அறிமுகம் செய்த மார்க்கத்தை அதை வளர்த்து கொண்டே இருக்கிறான், வளர்த்தே தீருவான். இது அல்லாஹ்வினுடைய முடிவு, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால்தான் என்னவோ தெரியல, இந்த ஆய்வுகளெல்லாம் தெரிஞ்சு கொண்டு தான் சங்கிகள் எப்படியாவது இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், அவர்களுடைய மரியாதையை குறைக்க வேண்டும் என்றும், அவர்களை ஒன்றுமில்லாதவர்களாக ஆக்க வேண்டும் என்றும், அவர்கள் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள் என்று பல பொய்களை சொல்லி மார்க்கத்தையும் அந்த இஸ்லாமிய மக்களையும் அடக்கி ஒடுக்க நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வளர்த்து கொண்டே இருக்கிறான், வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் துஆ செய்வோம். அல்லாஹ் அனைவருக்கும் ஹிதாயத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.